ஏழு கழுத வயசாயிருச்சு இன்னும் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி உங்க அம்மா கிட்ட நீங்க ஒரு தடவையாவது திட்டு வாங்காம இருந்திருக்க மாட்டீங்க. ஆனா என்னைக்காவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா இந்த ஏழு கழுத வயசுக்கு என்ன அர்த்தம் சொல்லி? உண்மையை சொல்லணும்னா இது ஏழு கழுத வயசு இல்ல, எழுகல வயசு. அதாவது இந்த புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற நூல்ல பாத்தீங்கன்னா பொதுவியற் படலத்துல ஐந்தாவது துறையில இருக்கிற ஏலக நிலை அப்படிங்கிற ஒரு பகுதியில ஏலகம் ஊரினும் இன்னன் என்றவன் தாழ்வில் ஊக்கமோடு தகை புகழ்ந்தன்று அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடலுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த காலத்துல பாத்தீங்களா மன்னர்கள் எல்லாருமே தங்களோட வாரிசுகளை அடுத்த மன்னரை ஆக்குறதுக்காக அவங்களை ஏழு வயசுலயே தயார் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுல முக்கியமான ஒண்ணுதான் குதிரை பயிற்சி. ஆனா ஏழு வயசு சிறுவனால அந்த குதிரையில ஏற முடியாது. அதுக்காக என்ன பண்ணுவாங்களா, ஒரு செம்மறி ஆட்டு மேல அந்த மன்னரோட வாரிசை உட்கார வச்சு போர் புரிகிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்கிட் நடத்துவாங்க. இதுக்கு பேரு தான் ஏலக நிலை. அந்த பருவத்துக்கு பேரு தான் எழுகல வயசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒருவேளை அந்த மன்னரோட வாரிசு யார் பேச்சையும் கேட்காம சும்மா ஊர் சுத்திட்டு இருந்தாங்கன்னா அந்த வாரிசோட தாய் என்ன சொல்லுவாங்க, எழுகல வயசாயிருச்சு இன்னும் உனக்கு பொறுப்பு வரலையே அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதுதான் காலப்போக்குல மருவி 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 ஏழு கழுத வயசாயிருச்சு உனக்கு இன்னும் பொறுப்பு வரலையே அப்படின்னு இப்போ உள்ள தாய்மார்கள் நம்மளை பார்த்து திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. அதே மாதிரி இந்த நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அதுக்கான விளக்கத்தை யாருக்கும் தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதோட ஒரிஜினல் அர்த்தத்தையும் விளக்கத்தையும் நான் அடுத்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.